இன்றைக்கி எல்லோருக்கும் ஃபேவரட்டான மோமோஸ் தான் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
மைதா மாவில் கொஞ்சமாக உப்பு, எண்ணெய், தண்ணி ஊற்றிட்டு நல்லா சாஃப்டாக பனைஞ்சிட்டு அதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அதுக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஆனியன் போட்டு நல்லா வதக்கிட்டு கேரட், கேபேஜ், பீன்ஸ் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
வேணும்னா இதில் கேப்சிகம் இல்லாட்டி பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். Salt and pepper powder,
அப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு.
மாவு பார்த்திங்கன்னா சாஃப்டாகிடுச்சு. எடுத்து நம்ம பூரிக்கு உருட்டுற மாதிரி உருட்டிட்டு அதில் ஸ்டஃபிங் வச்சிடலாம். ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறமா எப்படி மடிக்கணும்னு பாருங்கள். நல்லா சாரிக்கு ப்ளீட் எப்படி மடிப்போமோ அந்த மாதிரி மடிச்சுட்டு நல்லா டைட்டாக வச்சிடணும். அப்போ தான் ஸ்டஃபிங் வந்து வேக வைக்கும்போது வெளியே வராது. இதே மாதிரி எல்லாத்தையுமே மடிச்சுட்டு இட்லி சட்டியில் வேக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு சட்னிக்காக தக்காளி, காஞ்ச மிளகா, பூண்டு போட்டு நல்லா தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் எண்ணெயில் கொஞ்சமாக பூண்டு நறுக்கி போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கினா போதும், இல்லைன்னா வேண்டாம்.
நெக்ஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை எடுத்து கடாயில் ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு வந்தோம்னா சட்னி ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே மோமோவும் வெந்துட்டுருக்கும். இப்போ எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.